வங்கித்துறையில் பெரிய பதவிய உயர்வு. கர்நாடகா வங்கி தனது புதிய சீஃப் ஆபரேட்டிங் ஐ அறிவித்துள்ளது. யார் தெரியுமா? நம்ம ராஜா பி. எஸ். கர்நாடகா வங்கி குழுமம் செப்டம்பர் 4, 2025 முதல் ராஜா பி. எஸ். அவர்களை சீஃப் ஆபரேட்டிங் ஆபீசர் பதவியில் 2 வருட ஒப்பந்த அடிப்படையில் நியமித்துள்ளது. அவர் சீஃப் ஜெனரல் மேனேஜர் CGM தரத்தில் பணிபுரிவார். இப்போ பாருங்க ராஜா பி. எஸ். அவர்களின் பயணம் எப்படி இருந்துச்சு என்று. ஜூலை 1990 17ஆம் தேதி புரொபேஷனரி ஆபீசர் ஆகஸ்ட் வங்கியில் சேர்ந்தார். அதன் பின் ஹிந்துபூர், துருவே, காகிநாடா, தடபத்ரி, விசாகப்பட்டினம் போன்ற பல கிளைகளில் பிரான்ச் ஹெட் ஆகஸ்ட் ஸ்கேல் I 2 3 பொறுப்பேற்றார். அது மட்டுமில்லை, head L vigilance department, HR IR department ஆகிய முக்கிய பிரிவுகளில் சீஃப் மேனேஜர் ஸ்கேல் 4 ஆகவும் பணியாற்றியவர். அவரின் 35 வருட வங்கி அனுபவம் காரணமாகவே இப்போது கு என்ற மிகப்பெரிய பொறுப்பை வழங்கியிருக்கிறார்கள். இதுவரை தனது முழு சேவையையும் வங்கிக்கே அர்ப்பணித்த ராஜா பி. எஸ். புதிய கு ஆகஸ்ட் என்ன மாற்றங்களை கொண்டு வருவார் என்று அனைவரும் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். உங்களோட அபிப்பிராயம் என்ன? கர்நாடகா வங்கியின் வளர்ச்சிக்கு இது பெரிய முன்னேற்றமா? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அடுத்த அப்டேட்ஸ் உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Clap.